மார்க்கெட்லயே கம்மி சேதாரம். விநாயகர் அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
தங்க நகைகள் சேதாரத்தில் ஒரு பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
மதுவிலக்கு மாநாட்டிற்கு பிஜேபி அழைச்சா நாங்க கரப்ட் ஆயிடும்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு. எப்படி பாருங்க?
கரப்ட் ஆயிடும்னா எனக்கு அர்த்தம் புரியல.
விசிக கரப்ட் ஆயிடும், ஏன்னா அவங்க ஜாதி அரசியல் மத அரசியல் பண்ணக்கூடியவங்க.
தமிழகத்திலேயே, ஏன் நான் இந்தியாவிலேயே சொல்லுவேன், மிக மோசமான ஜாதிய கட்சி விசிகா தான். நீங்கள் அதுலேயும் அதுலேயும் நீங்கள் அவர் தலித் மக்கள் எல்லாருக்கும் பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாருக்கும் தலைவரா? இல்லவே இல்லை. ஏன்னா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் நாங்கள் பட்டியல் வெளியேறணும்னு சொல்கிறாங்க. அவர்கள் திருமாவளவனுடைய எந்த கொள்கையும் ஏற்கலை. சரி, வந்து கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அருந்ததியர் சமுதாயத்துக்கு உள் ஒதுக்கீடு மூணு சதவீதம் கொடுத்தார். அதை கடுமையாக எதிர்க்கிறவர் திருமாவளவன். நீங்கள் பட்டியல் சமுதாயத்துக்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்கு மாத்திரம் தலைவராக இருந்தேன் அவ்வளோ குறுகிய ஜாதியவாதம் பேசின்னு இருக்கிறவர் இவர் மற்ற கட்சிகளையோ அல்லது பிஜேபியோ பேசலாமா? பிஜேபி நேஷனல் பார்ட்டிங்கிறது இன்னைக்கு இல்லை, ஐம்பத்தி ஒன்றில் ஜனசங்கம் ஆரம்பித்த பொழுதே பாரதிய ஜனசங்கத்தில் எல்லா மத மக்களுக்கும் இடம் உண்டு அப்படின்னு எங்கள் விதிமுறையிலே இருக்குது. அதனால் இப்படி ஒரு நேஷ்னல் பார்ட்டியை பற்றி ஒரு ச மோசமான ஜாதியவாதி பேசியிருக்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.